ஹாய், சின்ன வயசுல எல்லாம் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா டிவியை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்போம். அது முக்கியமா நியூஸ் சேனல்.
நம்ம
ஸ்கூலுக்கு லீவ் விடுறாங்களா இல்லையான்னு பாத்துட்டு இருப்போம். ஆனா இப்ப அப்படி இல்ல.
மழை
மழை பெஞ்சாலே ஒண்ணு போத்திட்டு தூங்கணும், இல்லைன்னா ஏதாவது சூடா சாப்பிடணும். நான் வாக்கப்பட்ட வந்த ஊரு என்னமோ hosur. எந்த நேரமும் மழை பெய்யுது, ஏதாவது சூடா சாப்பிடணும் போல இருக்கு.
அப்பன்னு
பார்த்து ஒரு தாத்தா kappakilanguputtu வித்துட்டு வந்தாரு. சரி அதை வேக வச்சு பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி சாப்பிடலாம்னு நினைச்சேன்.
எவ்வளவு நாள்
நாள்தான் ஒரே மாதிரி சாப்பிடுறது. சரி அதுல puttu செஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு யூடியூப்ல ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்க ஊர் சைடு நாங்கெல்லாம் kappakilangunu தான் சொல்லுவோம், இத maravallikilangunu சொல்றாங்க.
அதுவும்
maravallikilangu தோல்ல எங்க ஊர் சைடு ஒரு மாதிரி பிரவுன் கலரா இருக்கும். ஆனா இங்கெல்லாம் ஒயிட் கலர் இருக்கு.
ரெண்டு டைப் அந்த
டைப் இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியும். பிரவுன் கலர்ல இருக்க kappakilanga வந்துட்டு தண்ணியிலே ஊற வச்சாதான் அதை உரிக்க முடியும்.
ஆனா
அந்த ஒயிட் கிழங்கு வந்துட்டு அவ்வளவு ஈஸியா வந்துருச்சு உரிக்க உரிக்க. தண்ணியில எல்லாம் ஊற வைக்கல, ஃப்ரெஷ் கிழங்கு போல. உரிச்ச பின்னாடி நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அந்த பாலெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அது கொஞ்சமா அரிசி மாவு சேர்த்துட்டு சீனி, உப்பு, ஏலக்காய் பவுடர், தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லேயர் லேயரெல்லாம் ட்ரை பண்ணி சட்டியில வேக வச்சு எடுத்து அவ்வளவு டேஸ்ட் இருந்துச்சு.
கொஞ்சமா இட்லி.
ட்ரை பண்ணி பாருங்க.